வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே 4 மாட வீதியில் வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுக்கக்கூடிய உக்கர சீனிவாசரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது கூடவே கோவில் கருவறைக்குள்ள என்னென்ன விக்கிரகங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பங்காரு வாக்கிலி அப்படிங்கிற தங்க நுழைவாயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே பெருமாளுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடியவர் கருடர். அதுக்கப்புறம் நம்ம லைனில் போயிட்டு பெருமாளை நின்று பார்க்குற இடத்துல இருக்கிற நுழைவாயில், அந்த என்ட்ரன்ஸில் 2 சிலைகள் இருக்கும். அவங்க பேர் தான் துவார பாலகர்கள். அதில் ஒருத்தரோட பெயர் ஜெயன், இன்னொருத்தரோட பெயர் விஜயன். நம்ம கோயிலுக்குள்ளே நுழையணும்னா அவங்களோட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் நுழையணும். ஆனால் நம்ம இப்போல்லாம் கோயிலுக்குள்ளே நுழையிறதே கிடையாது. அதுக்கு முன்னாடியே நம்மளை வெளியில் அனுப்பிடுறாங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே வர்றதுனால பெருமாளை ஒரு சில செகண்ட்ஸ் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் அவர் கூட உள்ளே இருக்கிற விக்கிரகங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியறது இல்லை. நம்ம நின்று பார்க்குற இடத்துல இருந்து 3 நுழைவாயில் இருக்குது. கடைசியில் இருக்கிறது தான் கர்ப்பகிரகம். கோயிலுக்குள்ள மொத்தம் 5 பேரங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பேரங்கள்னா விக்கிரகங்கள். அந்த இடத்த ஆனந்த நிலையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆனந்த நிலையத்துக்குள்ள 5 விக்கிரகங்கள் இருக்குது. முதலாவதாக பார்த்தோம்னா நம்ம பெருமாள், அவரை மூல விராட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மலையப்ப சாமி. இந்த மலையப்ப சாமி தான் எல்லா ஆர்ஜித சேவாக்கள், பிரம்மோற்சவங்கள், கோவிலோட விசேஷ நாட்கள், இந்த எல்லா நாட்கள்லையும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடியவர். மற்ற விக்கிரகங்களுக்கு இல்லாத ஒரு விசேஷம் என்னன்னா, நம்ம மலையப்ப சாமிக்கு மட்டும்தான் வைர கவசம், தங்க கவசம், முத்து கவசம் இது போன்ற எல்லா கவசங்களும் இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது போக சீனிவாச பெருமாள். போக ஸ்ரீனிவாச பெருமாள் தான் நம்ம வெங்கடாஜலபதியோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி. பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அபிஷேகங்கள்லாம் நடக்கும். ஆனால் மற்ற நாள் எல்லாமே போக சீனிவாசருக்கு தான் நடக்கும். இரவு சாமியை தூங்க வைக்கக்கூடிய ஏகாந்த சேவை, அது கூட சயன மண்டபத்தில் போக ஸ்ரீனிவாசரை தான் தூங்க வைப்பாங்க. அடுத்தது கொலவு ஸ்ரீனிவாச மூர்த்தி. தினமுமே தோமாலை சேவை முடிந்ததுக்கப்புறம் கொலவு தர்பார் அப்படின்றது நடைபெறும். இந்த கொலவு ஸ்ரீனிவாச மூர்த்தியை ஸ்நாபன மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அரியாசனத்தில் அமர வச்சு ஆர்த்தி எல்லாம் காட்டி அவருக்கு முன்னாடி நேற்றைக்கான உண்டியல் கணக்கெல்லாமே அவர் முன்னாடி சொல்லுவாங்க. கோவிலுக்கான வரவு செலவு கணக்கெல்லாம் அவர் முன்னாடி படித்ததுக்கப்புறம் அவரை மறுபடியும் கருவறைக்குள்ளேயே கூட்டிட்டு போயிடுவாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியவர் உக்ர சீனிவாசர். ஸ்ரீதேவி பூதேவி சமேத உக்ர சீனிவாசராக இருப்பார். இந்த உக்ர சீனிவாசர் வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே 4 மாட வீதியில வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். இந்த வருடம் 2024 அவர் என்னைக்கு காட்சி கொடுக்க போறாருன்னு பார்த்தோம்னா நவம்பர் 13ஆம் தேதி அதிகாலையில் 4:30லேருந்து 5 மணிக்குள்ள 4 மாட வீதியில பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். திருமலையில் இருக்கிறவங்களோ இல்லை போய்கிட்டு இருக்கிறவங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா திருமலையில் இருந்தாங்களா இந்த தகவலை பகிருங்க. ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அவரை பார்க்க முடியும். உக்ர சீனிவாசரை பற்றின தகவல் என்னன்னு பார்த்தோம்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையப்ப சாமிக்கு முன்னாடியே இவர் தான் உற்சவராக இருந்திருக்கார். 4 மாட வீதிகளில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருந்திருக்காரு. ஒரு சமயம் உக்கர சீனிவாசர் கோவிலிருந்து வெளியே வரும்போது அவர் மீது சூரிய கதிர்கள் பட்ட உடனே திருமலையில தீப்பற்ற ஆரம்பிச்சிருக்கு. அன்றைய தினத்திலிருந்து அவர் மேல சூரிய கதிர்கள் பட விடுறதே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம மலையப்ப சாமியை திருமலையில கண்டுபிடிக்கப்பட்டு அவர் இப்போ உற்சவராக இருக்காரு. எல்லா பக்தர்களுக்குமே அவர் அருள் பாவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த 5 பேரங்கள் தான் கோவில் கருவறைக்குள்ள இருக்கு. அதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வார், ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி, கிருஷ்ணர், ருக்மணி தாயார்லாம் இருக்காங்க. எல்லா பக்தர்களாலையும் இதை போய் பார்க்க முடியாது. ஆனால் இதை பார்க்கறதுக்கான ஒரு வழி இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, திருப்பதியில நமோனா ஆலயம் அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் அப்படியே அச்சு அசல் திருமலை மாதிரி வடிவம் அமைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ரெப்ளிகா டெம்பிள். எல்லோருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா Tirumala Temple News சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.